Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, எங்கள் ஊருக்கு நான் போயிருந்தப்ப எங்கள் வீ எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் கிராமத்து வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரே சந்தோஷம், ஒரே சந்தோஷம் தாங்கல வண்டி.
இதுதான் எங்கள் வீடு.
ஏன்னா அவனுக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா அங்கெல்லாம் ஃபுல்லா வீடா போட்டு இங்கெல்லாம் வீடு காடா.
ரொம்ப பச்சை பசேல்னு நல்லாயிருக்கும் வீடு. ஊர் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அது எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம் இருக்கும். அதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கச்ச கச்சான்னு இருக்கும், அதனால் வீட்டுக்குள்ளேயெல்லாம் ஒன்றும் காட்டலை, வெளியில் மட்டும்தான் காட்டுறேன். நடந்து போகிறது வந்து என்னோடய பொண்ணு. அவங்க வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டோன்னாலே வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. வெளியில் வந்து அக்கத்து பக்கத்து வீடு, கிராமத்தில் இருக்க அந்த பசங்க கூட விளாட்றது ரொம்ப பிடிக்கும். பயம் இல்லாமல் விடலாம். எங்கே போனாலும் நல்லா பயம் இல்லாமல் விளாண்டுட்டு வந்துடுவா. இங்கே சென்னையில் தான் பயப்படணும் நம்ம. அங்கே வந்து ஊருக்கு போயிட்டோன்னாலே பயப்படவே வேண்டியதில்லை. எல்லார் வீட்டுக்கும் விட்டுருவேன், தைரியமாக விட்டுருவேன். இதுதான் எங்கள் வீடு. இந்த பக்கம் ஆரம்பித்து இந்த காம்பவுண்டு வரைக்கும் எங்கள் வீடு. வீட்டுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் கச்ச கச்சான்னு கிடக்கு. கிராமத்துல எல்லாம் வீடு எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும் எங்கள் வீடும். அதனால் நான் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து ஒன்றும் எடுக்கலை. எடுக்கலான்ட்டு இருந்தேன், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எடுக்கலான்ட்டு இருந்தேன். போனதே ஒரு வாரம் தானா, ஒன்றுமே பண்ண முடியல. மொட்டை அடிக்கவும் வீட்டில் ஃபங்க்ஷனும் கரெக்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி சரி. ஆ நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இது என் ஹஸ்பண்டு. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் விசாரிக்கிறாங்க.
படுங்க, படுங்க. என்ன நாய் அது?
முந்தியே கேட்டாங்க, காலையிலே வந்துட்டேன். நான் வந்தேன். ரஞ்சிதா நல்லா இருக்கியா?
என்ன நாயா இருக்கு? கோம்பையா?
இந்த ரெண்டு தெருவுமே எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த
கோம்பை மாதிரி தான் இருக்கு.
நல்லா இருக்கியா?
கார்னரில் இருக்கும் எங்கள் வீடு.
நல்லா இருக்க. காலைல வந்தேன் வீட்டுக்கு, பாப்பா வந்துருச்சு, உடனே உன்னை பார்க்கணும், கீர்த்தியை பார்க்கணும் அப்படின்ட்டு.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்டின வீடு. இது இப்போ தான் புரு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணி வீட்டுக்கு குடி போனோம்.
நீங்க வெளில போயிருக்கேன்னு சொன்னாங்க.
பத
சரி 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 சரி.
பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் வீடியோவே எடுக்க முடியல எனக்கு. கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டே இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து சந்தன மரம், சீத்தா மரம், சீத்தாப்பழம் காய்க்கும்ல அந்த மரம். இது வந்து சந்தன மரம். இது வந்து சீத்தாப்பழம் இருக்கிற அந்த மரம். இதெல்லாம் எங்கள் ம மூத்தார், எங்கள் அண்ணன், எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன் வந்து அவர் வச்சது. அவர் ஃபுல்லாகவே மரம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வீடு ஃபுல்லாக மரம் வச்சுருப்பார். இதுவும் சந்தன மரம் தான். எல்லாமே அவர் வச்சது தான். அவர் இங்கே இல்லை, இப்போ கனடாவில் இருக்கார். எங்கள் மாமனார், மாமியார், என் ஒப்படியார் மூணு பேர் தான் இருக்காங்க அந்த வீட்டில். இது வந்து எங்களோட பழைய வீடு. இது கஜா புயல் அடித்தப்போ ரொம்ப வீடு சேதமாயிடுச்சு. இதில் நிறைய ஜாமான்லாம் இருக்குது. அதனால இந்த வீட்டை இடிக்காமல் அது மேலே தார்பாய் போட்டு எங்கள் மாமனார் அப்படியே கட்டி வச்சுருக்காரு. அதை இடிச்சிட்டு ஒரு சின்னதாக கட்டணுங்கிறதும் ஒரு ஆசை இருக்குது. எல்லாருமே இப்போ கூட்டு குடும்பமாக தான் இருக்கோம். இது வந்து புறா வளர்த்தாரு எங்கள் ஹஸ்பண்டு. அதுக்குள்ளே அந்த பொட்டி புறாலாம் இப்போ போயிடுச்சு. தென்னை மரத்தில் தான் இருக்குது, இப்போ வளர்க்கலை. அவ்வளோ புறா இருந்துச்சு.
இது எங்கள் பழைய வீடு. ஃபுல்லாகவே வந்து காடு மண்டி கிடக்கு. ஒன்றும் க்ளீன் பண்ண முடியல. அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க, அது ஆள் வச்சு க்ளீன் பண்ணணும்.
சரி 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 சரி.
இதுதான் எங்கள் வீட்டு செல்லப்பிராணி.
கே கே கே.
இவர் வந்து இது இவங்க பேர் லக்கி,
லக்கி கம்.
இவங்க பேர் வந்து குண்டு. இவங்க வந்து ரொம்ப ரவுடி, அதனால இவங்களை அவுத்து விட மாட்டோம்.
அப்பா தட்டி விடாதடா. சரி சரி, எல்லாரும் ஹாய் சொல்லு.
அவங்க வந்து ரொம்ப சாந்தம், யாரையும் கடிக்க மாட்டாங்க.
சரிடா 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 சரி.
இவங்க வந்து யாரையும் விட மாட்டாங்க.
ஏப்பா எப்பா சரி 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 சரிப்பா சரி சரிப்பா சரி சரிப்பா சரி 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 வா வா, அவனை பார்த்துட்டு வரேன், அவனை பார்த்துட்டு வரேன், அவனை பார்த்துட்டு வரேன்.
நம்ம பழகுனவங்கள மட்டும்தான் விடுவாங்க. த்ரீ டாக்ஸ் இருக்குது. டாபர்மேனு என்ன சேட்டை பண்ணுறாரு பாருங்கள். இது எங்கள் வீட்டு சைடில் உள்ள இடம். ஃபுல்லாகவே இங்கே பைக்கு, காரு, காரெல்லாம் அந்த பக்கம் நிப்பாட்டுவாங்க.
லக்கி
பைக்கு, சைக்கிளு எல்லா ஜாமானும் இதில் தான் கிடக்கும்.
என்ன என்ன உனக்கு என்ன வேணும்?
இது இன்னொரு டாகு.
அவுத்து விடணுமா? அவுத்து விட சொல்லுதா? ஆ, ஏன்டா பேசாம இருக்க முடியல?
இவருக்கு பேர் வச்சோம், ஆனால் சோறு வைக்க சோறு வச்சோம், ஆனால் பேர் வைக்க மறந்துட்டோம்.
ம், அப்பா வந்திருக்காங்கல்ல, அதனால.
அதனால் இவருக்கு பேர் இல்லாமையே ஓடிட்டுருக்கு.
சரி ஹாய் சொல்லு.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் ரெண்டு பேர் வச்சாச்சு.
சரி சரி, அப்புறமா அப்புறமா நைட் அவுத்து விடுறோம், அவுத்து அவுத்து விடுறோம். ம் ம்
போகிறது வந்து எங்கள் மாமியார். இது எங்கள் வீட்டு வான்கோழி. எங்கள் மாமியாரோட வளர்ப்பு இதெல்லாம்.
ஆமா.
இல்லை மாடு மாடு கோழி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்ட்டு எங்கள் மாமியார் சும்மா ரெஸ்ட் எடுங்கன்னாலும் கேட்க மாட்டாங்க. எல்லாம் வாங்கி வளர்த்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் உள்ளது தான் அந்த வான்கோழி. இது எங்கள் வீட்டு பேக் சைடு. அந்த கூரை வீடு காமிச்சேன்ல, அந்த வீட்டுக்கும் பேக் சைடு ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். குட்டி அமேசான் காடுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு க மரம் இருக்கும். இது வந்து இந்த நாய்க்கெல்லாம் வந்து எங்கள் மாமியார் வந்து சாதம் வடிக்கிறாங்க. வெளியில் வச்சு, கேஸில் வச்சா செலவாகும்ன்ட்டு வெளியில் வச்சு அடுப்புக்கு மூட்டி இந்த கொல்லையில் நிறைய விட விறகு கிடக்கா, அதில் போட்டு வடிக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை படி அரிசி தான்? மூணு படி அரிசியா?
ஒரு நாளைக்கு மூணு படி அரிசி வடிக்கணும் இந்த டாகுக்கு.
ம்
அதே பத்தாது அந்த நாய்க்கு. தயிர், அதுக்கு ஒரு ரெண்டு லிட்ரு தயிர், முட்டை, ஒரு நாய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எல்லாம் போட்டு எங்கள் மாமனார் தான் அதெல்லாம் செய் எங்கள் மாமியார் எல்லாம் ஆக்கி எடுத்து வச்சுருவாங்க.
ம்
எங்கள் மாமனார் எல்லாம் செஞ்சு வச்சுருவாரு, சாப்பாடு போட்டுருவார்.
ம்
இது கொல்லை பெருசுங்கிறதுனால நாங்கள் நாய் வளர்க்குறோம்.
எடுக்க வருவாங்க அப்ப எடுத்து.
ஏன்னா எந்த நம்ம வந்து நம்ம எல்லாருமே வெளியில் இருக்கிறதுனால வீட்டுக்கு நாய் தேவைன்னு எங்கள் மூத்தார் தான் அந்த நாயெல்லாம் வாங்க சொல்லி ஒரே பிடிவாதம் பண்ணி ரெண்டு ரெண்டு நாய் வாங்கினோம்.
ம் ம்.
அது குட்டி போட்டு குட்டி போட்டு இப்போ மூணு நாய் ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டு பேக் சைடு. அந்த கூரை வீட்டுக்கு பின்னாடி இது பொலக்கடைன்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே தான் முந்தி சின்ன முந்தைய அப்போல்லாம் வந்து நான் ஜாமான்லாம் விளக்குவேன். இந்த மாடி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே தான் ஜாமான்லாம் விளக்குவேன். இது வந்து அந்த போரு, பழைய போரு, இந்த கூரை வீட்டுக்கு உள்ள போரு. அது இப்போ எடுக்கலை, அப்படியே கிடக்கு. தேங்காய் இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் அப்படியே தான் கிடக்கும்.
இது தென்னை மரம். இது வந்து மாமரத்தில் வெத்தலை வெத்தலை கொடி பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த மாமரம் ஃபுல்லாக வெத்தலை கொடி அப்படியே படர்ந்து அந்த மாமரத்தையே ஆக்குப்பை பண்ணிட்டு இந்த வெத்தலை கொடி அப்படியே விட்டாச்சு. எல்லாத்தையுமே எங்கள் மாமியார் அப்படியே விட்டுருவாங்க. அதை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே மண்டட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. எல்லா செடியுமே அப்படி தான். பார்த்திங்கன்னா தென்னை தேங்காயெல்லாம் அப்படியே விழுந்து விழுந்து அப்படி அப்படியே முளைச்சி கிடக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக. அது இன்னும் முளைக்கலாம், உள்ளார மண்ணெல்லாம் வெட்டி போட்டெல்லாம் முளைக்க வைக்கல. இது பழைய வீட்டு அந்த கூரை வீட்டு டாய்லெட் பாத்ரூம். அதுலேயும் தண்ணி ஓடிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இது ஃபுல்லாக தென்னை மரம். நிறைய மரம் இருந்துச்சு. கஜா புயலில் எல்லா தென்னை மரமும் விழுந்துருச்சு, மிச்சம்தான் இது. இது வந்து அந்த மனோரஞ்சித மரம். அந்த ப பூ விதையெல்லாம் கொண்டாந்து இங்கே போட்டிருக்காங்க எங்கள் மாமியார். இது தேங்காய், காஞ்ச தேங்காய், தேங்காய் நிறைய கிடக்கும். இது வந்து எடுத்து அதை இப்போ உடச்சி எண்ணெய் எடுக்கலாம் யாருக்கும் முடியல, விட்டுட்டாங்க அப்படியே. ஆள் வேலைக்கே கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே முளைச்சி முளைச்சி கிடக்கு. கொல்லை பூரா தென்னங்கன்றா முளைச்சி கிடக்கு. இது பப்பாளி மரம். நிறைய மருந்து செடி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பாம்பு கடி மருந்துன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ப்ரிப்பேர் பண்ண தெரியாது, எங்கள் மாமியார் தான் செய்வாங்க. பாம்பு கடி மருந்து, தேள் கடி மருந்துன்னு நிறைய செய்வாங்க. இது வந்து ஆடாதொடை இலை நிறையா இருக்கும். நொச்சி இலை, ஆடாதொடை இலை எல்லாமே நிறையா இருக்கும். அங்கேக்கங்கே தென்னங்கன்று முளைச்சி கிடக்கும். இது ஃபுல்லாகவே நான் வரமாட்டேன், ஒரே காடாக இருக்கும், பாம்பு கிம்பு இருக்குன்ட்டு வரமாட்டேன். இது ஆடு திண்டா பாலைன்னு சொல்லுவாங்க, ஆடாதொடை இலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். இந்த சளி பிடிக்கிறதுக்கெல்லாம் கூட இது ஆஸ்துமாவுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தேனில் குழச்சி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை கேட்கவே வேண்டாம். எங்கள் வீட்டில் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி கால் வைக்கிற இடம்லாம் கருவேப்பிலை மரமாக இருக்கும், மரமாக இருக்கும். அது வந்து இந்த பொன் கருவை, ஆண் கருவைன்னு ரெண்டு கருவேப்பிலை மரம் இருக்குது. அதில் பெண் கருவைங்கிறது ரொம்ப கருவேப்பிலைங்கிறது ரொம்பவே வந்து வாசமாக இருக்கும். இது வந்து வாழை மரம். வாழை மரம் கொல்லை ஃபுல்லாகவே வாழை மரம் தான். இது எல்லாமே தென்னங்கன்று. இதுவும் தானாக முளைச்சது தான். ஒரு வான்கோழி போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம போகிற இடம்லாம் தான். இது வந்து விழுவின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது இதில் உள்ள கிழங்கு எடுத்து சாப்பிட்டாக்கா இந்த இந்த கர்ப்பப்பை பிரச்சனையெல்லாம் நீங்கும்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே ஒரு அதிசயம் காட்டுறேன் பாருங்கள். இது மல்லிகை செடி. மல்லிகை செடி வந்து ஒரு ஏற்கனவே வா வெத்தலை வந்து ஒரு மரத்தை ஆக்குபை பண்ணிவிட்டு இது மல்லிகை செடி. இந்த சந்தன மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, ஃபுல்லாக பாருங்கள். இந்த மரம் ஃபுல்லாக மல்லிகை செடி தான். அப்படியே பூத்து கொட்டும். அப்படியே நம்ம கீழே ஒரு பா ஒரு பாயை போட்டோன்னா அள்ளிக்கலாம். அப்படி லைட்டாக போட்டு ஒரு உழுக்கு உழுக்கணுன்னா எல்லா பூவையும் அள்ளிக்கலாம். அந்த அளவுக்கு மல்லிகைப்பூ பூத்து கொட்டும். அதேமாரி இங்கேயும் இருக்குது இந்த ஊ இந்த முல்லைப்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் அப்படி தான். மரத்தில் ஏறி அது பாட்டுக்கு மேலே ஏறி, யார் ஏறி பறிக்கிறது? அதெல்லாம் பறிக்க முடியாது, அப்படியே விட்டுறது தான். அந்த இடத்துக்கு வந்தோம்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், வாசமாக. அவ்வளோதான்.
ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து அந்த பின்னாடி வீடு தான், அந்த சைடு தான் நான் திரும்ப வந்துட்டேன். இது வந்து ஊசி மல், இந்த முல்லை செ முல்லைப்பூச்செடின்னு சொல்லுவாங்களே, அது கிழுவ மரம்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்ல எல்லாம் இருக்கும். இந்த வேலியில் வைப்பாங்க. அந்த கிழுவ மரத்தில் பாருங்கள், ஒரு ஒரு கட்டை வந்து எத்த பெருசு இருக்குது பாருங்கள். இந்த ம ம முல்லைப்பூ நம்ம வாங்குறோம்ல, இங்கே சென்னையிலலாம் ஒரு முழம் வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கும். அந்த முல்லைச்செடி ரெண்டு ரெண்டு கிழுவ மரத்தில் ஏற்றி விட்டாச்சு. அப்போ அந்த பழைய வீடு இருந்தப்போ அதில் கொஞ்சோண்டு வச்சு நான் பறிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ அது வந்து பத்து வருஷத்தில் இப்படி இவ்வளோ பெருசாகிடுச்சி. இது வந்து கருவேப்பிலை மரம். இது வந்து அந்த கிடாரங்காய் மரம். கிடாரங்காய் நிறைய பிஞ்சாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை. இதை கூட நான் ஊருக்கு வரும்போது எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஃபுல்லாகவே வாழை மரம், ஃபுல்லாகவே வாழை மரம், கா கோழி கோழியெல்லாம் நிறையா இருக்குது. எல்லாம் ஆடு கோழியெல்லாம் அந்தாண்ட கொல்லையில் மேய்ஞ்சிட்ருக்கு. அதெல்லாம் நான் எடுக்கலை. எங்கள் வீட்டு மரத்தை எல்லாம் உங்கள்கிட்ட காட்டணுன்ட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு கொல்லையெல்லாம் ரொம்ப காடாக இருக்கும், அதே சமயம் நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லாக கருவேப்பிலை மரம் பாருங்கள். இந்த மாதிரி யார் வீட்டில் இருக்கா? எங்கள் வீட்டில் இருக்குது. ஃபுல்லாக பெண் கருவேப்பிலை தான். அது சின்னோண்டு கண்ணாக இருந்தப்போ எங்கள் மாமியார் அதை ஒடிக்காத ஒடிக்காதன்னு சொல்லுவாங்க. அத்தை ஒடிச்சாதான் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒடிச்சு ஒடிச்சு விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது அத்தே பெரிய மரமாக இருக்குது,
பாத்துக்கோ.
பெரிய மரம். இது வந்து மனோரஞ்சிதம். அந்த பூ பூத்து பழமாக கொட்டும், அது மனோரஞ்சிதம். இது ஏதோ ஒரு செடி எங்கள் மூத்தார் வாங்கி வச்சுருக்காரு வீட்டு கொல்லை பக்கம். இது வந்து சப்போட்டா கன்றுன்னு நினைக்கிறேன்.
எடுத்து சப்போட்டா தானே?
அது ஒன்று வாங்கி போட்டிருக்காரு. இப்போ அவர் இடையில எப்போல்லாம் ஊருக்கு கர்நாடகாலேருந்து வராரோ அப்போல்லாம் வந்து ஒரு மரக்கன்றை வாங்கி நட்டுட்டு போயிடுவார்.
சப்போட்டா தானே அத்தை?
அது அவரோட ஹேபிட்டு. இது எங்கள் வீட்டு அந்த மாடி வீட்டு பின் சைடு.
ம் ம்.
அவ்வளோதான் எங்கள் வீடு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. வீட்டை சுற்றி வரவே ஒரு நாள் ஆகும் அந்த அளவுக்கு. இது வந்து இந்த நந்தியாவட்ட பூச்செடின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் மீன் வளர்க்குறேன் மீன் வளர்க்குறேன்னு கலர் மீன் வாங்கி வளர்த்தாரு. அது ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ போயிடுச்சு. இது வந்து எங்கள் வீட்டு போர்ட்டிகோவுக்கு சுற்றி வந்தோன்னா வந்தாச்சு. இங்கெல்லாம் ரோஸ் செடி, கருவேப்பிலை கன்று, அரளி செடி, பவளமல்லி, மாதுளம்பழம் செடி எல்லாமே இந்த சைடு நிறையா இருக்கும். செம்பருத்தி இருக்காத பூச்செடியே இருக்காது. நிறைய வாங்கி போட்டிருந்தாங்க, எல்லாம் ஆடு சாப்பிட்ருச்சு. பவளமல்லியெல்லாம் நிறைய பூத்து கொட்டும் இந்த சைடு. இது சந்து லெஃப்ட் சைடு.
ஃபுல்லாகவே பூச்செடி வாழை மரம் தான் இருக்கும். வீட்டை சுற்றி வாழை மரம் இருக்கும். அதாவது இந்த நம்ம ஜா கிச்சனில் ஜா தண்ணி கழுவுறது, குளிக்கிற தண்ணி எல்லாமே வந்து இந்த செடி கொடிகளுக்கு போகிற மாதிரி தான் நாங்கள் வீடு அந்த தண்ணி வந்து வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகாது, செடிக்கு போயிடும். அவ்வளோதான். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டை சுற்றி காமிச்சிட்டேன். வீட்டுக்குள்ளே கா நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகிறப்ப வீட்டுக்குள்ளே காட்டுறேன். அது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அவ்வளோதான். எங்கள் வீடு பூட்டி போர்ட்டிக்கோ வந்து.